இந்த சுபி சுர்க்கல்ல பா அவ யார வீட்டுக்கு போனாலும் ஸ்நாக்ஸ் கொடுத்து வாங்கி சாப்பிடுறான் அது இல்லாம இன்னும் வேணும்னு கேக்குறா சுபி குட்டி அப்ரிலும் பண்ணனி அடிதங்கோ என்னடி ஓவரா பை சொல்லிடுற காப்பத்த பான நான் யார வீட்டுக்குமே போக மாட்டேன் பா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சும்மா அவ பேச்ச கேட்டுகிட்ட என்கிட்ட கேலி கிட்ட ஏய் சுபி இப்பெல்லாம் பேசக்கூடாது வாயில சூடுச்சிருங்க பாத்துக்க அக்கா சொல்றது அப்ப உண்மைதான் போல ஓய்யோ என்ன இந்த கடைக்குட்டி இப்படி நடிக்கிறா இப்படியே நடிச்சு நடிச்சு பெரியனோட சண்டை போட்டுட்டு போலனுக்கு நீங்க அப்படியே போயிட்டு சண்டை போட்டுட்டு ஏய் இந்தி ஒழுங்கா இருந்துக்கும் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை எப்ப பத்தாலும் இந்த பிள்ளைகிட்ட எடுத்துக்கிட்டா உன்னை ஹாஸ்டல போய் தள்ளி விடுறோம் அவதாம்மா எங்களை தேவை இல்லாமல் அடிச்சேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் நீ முட்ட மாதிரி இருக்க அப்பா கிட்ட கேடுமா அவதான் நடிச்சிட்டு இருக்கான் எல்லாரும் அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்பா கேட்டதுக்கு அழுதுட்டு அப்படியே நடிக்கிறான் அடிச்சுன்னு சொல்லி போய் சொல்றான் எல்லாரும் வீட்டுலயும் போயிட்டு வாங்கி சாப்பிடக்கூடாது என்னம்மா சரியா பாரு

நீ நல்ல பிள்ளல் நீ வெரி பேட் கீல் உன்னை அப்படி நான் ஹாஸ்டலில் தள்ள போகிறேன் போ சின்ன சிறுசுங்கிட்ட வாயை கொடுக்கறது வேணும் ஜுஸ்ட்ரி நான் தான் போகிறேன் வேலையை பார்த்துட்டு